وبركاته. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த சகோதரர்களே, ஹதீஸ் பாடத்திலே இதுவரை பதினாறு ஹதீஸ்களை பார்த்திருக்கிறோம். இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களால் கோர்வை செய்யப்பட்ட அல் அர்பஊன நவவியா என்ற அந்த ஹதீஸ் கிரந்தத்திலிருந்து இதுவரை பதினாறு ஹதீஸ்களை பார்த்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் பதினேழாவது ஹதீஸை இருக்கக்கூடிய இந்த நேரத்திலே நாம் அதனை பார்ப்போம். அல் ஹதீசு சாபி அஷர், பதினேழாவது ஹதீஸ். அன் அபி யஅலா ஷத்தாத் இப்னு அவுஸின் ரலியல்லாஹு அன்ஹு அன் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் قال إن الله كتب الإحسان على كل شيء فإذا قتلتم فأحسنوا القتلة وإذا ذبحتم فأحسنوا الذبح وليحد أحدكم شفرته وليرح ذبيحته. رواه مسلم. ஷத்தாத் இப்னு அவுஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், நிச்சயமாக அல்லாஹ் எல்லாவற்றிலும் எளிய முறையை விதியாக்கியுள்ளான். எனவே கொலை செய்யும் போது எளிய முறையை பேணுங்கள், அறுக்கும் போதும் எளிய முறையை பேணுங்கள். உங்களில் ஒருவர் அறுப்பதற்கு முன் கத்தியை தீட்டிக் கொள்ளுங்கள், அறுக்கப்படும் பிராணியின் கஷ்டங்களை எளிதாக்கட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இந்த ஹதீஸ் முஸ்லிமிலே பதியப்பட்ட ஒரு செய்தியாக இருக்கிறது. நிச்சயமாக அல்லாஹ் இஹ்சானை கடமையாக்கி இருக்கிறான். இஹ்சான் என்றால் நாம் பல சந்தர்ப்பங்களிலே உபகாரம் செய்தல், அதே போன்று அழகிய முறையில் நடந்து கொள்ளல் போன்ற பல கருத்துக்களை பொதிந்ததாக இருக்கிறது. இந்த ஹதீஸிலே எளிய முறை, அதாவது அறுக்கும் போது கொலை செய்யும் போது எளிய முறையை பேண வேண்டும் என்ற கருத்தை தாங்கி வருவதை நாம் பார்க்கிறோம். இஹ்சான் என்றால் அந்த செயலில் திறமை, அதாவது நாம் செய்யக்கூடிய அந்த கொலை செய்யக்கூடிய அல்லது அறுக்கக்கூடிய அந்த செயலில் திறமையாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதை இந்த வாசகம் நமக்கு எடுத்துரைக்கிறது.
நிச்சயமாக அல்லாஹ் எல்லா விடயங்களிலும் இஹ்சானை கடமையாக்கி இருக்கிறான். எளிய முறையை, அழகிய முறையை அல்லாஹ் கடமையாக்கி இருக்கிறான். எனவே இந்த அழகிய முறை, எளிய முறை என்பது ஒரு குறிப்பிட்ட ஒரு விடயத்துக்காக நபி அவர்கள் கூறவில்லை. மாறாக வாழ்விலே இருக்கக்கூடிய எல்லா நிலைகளிலும் எல்லா தரப்பினருடனும் இஹ்சானாக நடந்து கொள்ள வேண்டும், எளிய முறையில் அழகிய முறையில் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை அல்லாஹ் கடமையாக்கி இருக்கிறான். அந்த வகையிலே ஒரு மனிதன் தன்னுடன் அழகான முறையில் நடந்து கொள்ள வேண்டும். அதே போன்று தன்னை படைத்த அல்லாஹுடன் அழகான முறையில் நடந்து கொள்ள வேண்டும். அதே போன்று படைப்பினங்களுடன், பொதுவாக எல்லா படைப்பினங்களுடனும், உதாரணமாக மனைவி, குழந்தைகள், பெற்றோர்கள், அண்டை வீட்டினர்கள், உறவினர்கள், பொதுவாக அனைவருடனும் எளிய முறையில் அழகாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதை அல்லாஹ் எதிர்பார்க்கின்றான் என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு எடுத்துரைக்கிறது. இந்த ஹதீஸுக்கு விளக்கம் கூறுகின்ற போது இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகிறார்கள், நிச்சயமாக அல்லாஹ் எல்லா விடயங்களிலும் எளிய முறையை கடமையாக்கி இருக்கிறான், அழகான முறையை கடமையாக்கி இருக்கின்றான் என்ற அந்த வாசகத்துக்கு விளக்கம் கூறுகின்ற போது, பொதுவாக ஒரு மனிதன் கொலைக்கு கொலை அல்லது பழிக்கு பழி வாங்குகின்ற போது அந்த கொலை செய்யப்பட்ட அந்த மனிதனுக்காக இன்னும் ஒருவரை கொலை செய்கின்ற போது அந்த கொலை செய்வதற்கு பயன்படுத்தக்கூடிய அந்த ஆயுதம், அந்த கருவி அஹ் அழகான முறையில், அதாவது கூர்மையானதாக இருக்க வேண்டும், அது பொருத்தமானதாக இருக்க வேண்டும். அதே போன்று அறுக்கக்கூடிய பிரயாணிகளுக்கு மிகவும் சிரமங்களை கொடுத்து விடாமல் இலகு இலகுவான முறைகளை கொடுக்க வேண்டும். அதே போன்று அந்த பிரயாணியை அறுக்கின்ற போது அந்த பிரயாணி அறுத்ததற்கு பின்னால் முற்றுமுழுதாக இறந்ததற்கு பின்னால் தான் அந்த பிரயாணி அந்த பிராணியிலிருந்து ஏதாவது ஒன்றை வெட்டுவதற்கு நாம் ஆரம்பம் செய்ய வேண்டும். அதே போன்று அந்த அறுப்பதற்கு பயன்படுத்தக்கூடிய கத்தி அல்லது ஏதாவது ஒரு அந்த பொருள், அதனை நாம் கூர்மையாக்கின்ற போது அந்த பிராணிக்கு முன்னால் தெரியக்கூடிய முறையிலே அமைத்துக் கொள்ளக்கூடாது. அதே போன்று அறுப்பதற்கு முன்னால் அந்த பிராணிகளுக்கு தண்ணீரை கொடுக்க வேண்டும். அறுக்கக்கூடிய அந்த பிராணி பால் கொடுக்கக்கூடியதாகவோ அல்லது சிறிய குட்டிகளை உடையதாகவோ இருக்கக்கூடாது. அதே போன்று அந்த பிராணிகளது நாம் பால் கறக்கின்ற போது ஒட்டுமொத்தமாக அனைத்தையும் நாம் கறந்து விடக்கூடாது.
அதே போன்று பால் கறக்கின்ற போது நமது கையிலே இருக்கக்கூடிய அந்த நகங்களை வெட்டி கொள்ள வேண்டும். அதே போன்று ஒரு பிராணி அறுக்கப்படுகின்ற போது இன்னும் ஒரு பிராணி அதனை பார்த்திருக்கக்கூடிய நிலையை நாம் ஆக்கிக் கொள்ளக்கூடாது. எனவே ஒரு பிராணி அறுக்கப்படும் போது இன்னொரு பிராணிக்கு தெரியாத முறையில தான் அறுக்க வேண்டும் என்று இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சில ஒழுங்குகளை நமக்கு கூறுகின்றார்கள். அதற்கு பின்னால் இந்த ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இலகுத்தன்மை, எளிய முறையை எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு கால்நடைகளுடன் உதாரணம் கூறுவதை நாம் பார்க்கலாம். நபி அவர்கள் கூறுகிறார்கள், ஃபைதா கதல்தும் ஃபஅஹ்சினுல் கித்லா, நீங்கள் கொலை செய்தால் அந்த கொலையை எளிய முறையிலே அழகான முறையிலே கொலை செய்யுங்கள். வைதா தபஹ்தும் ஃபஅஹ்சினுல் திபஹா, ஒரு பிராணியை அறுத்தால் அந்த அறுக்கக்கூடிய அந்த அறுக்கும் முறையை எளிய முறையிலே ஆக்கிக் கொள்ளுங்கள் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். இங்கே இந்த எளிய முறையிலே ஆக்கக்கூடிய என்ற அந்த விடயத்தை நாம் பார்க்கின்ற போது, கொலை செய்வதற்கு அனுமதிக்கப்படாத ஒன்றை நாம் கொலை செய்கின்ற போதும் கூட அழகிய முறையை பேண வேண்டும், எளிய முறையை பேண வேண்டும் என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். உதாரணமாக நமக்கு தீங்கிழைக்கக்கூடிய ஒரு நாய், நாயை கொலை செய்வதற்கு அனுமதி இல்லை. ஆனால் தீங்கு தருகின்ற போது அந்த நாயை நாம் கொலை செய்கின்ற போது அழகான முறையிலே எளிய முறையிலே கொலை செய்ய வேண்டும். அதே போன்றுதான் தீங்கிழைக்கக்கூடிய ஒரு பாம்பு, அதனை கொலை செய்கின்ற போதும் அளவு கடந்து நடந்து விடாமல் அழகான முறையிலே எளிய முறையிலே நாம் நடந்து கொள்ள வேண்டும், கொலை செய்ய வேண்டும் என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு எடுத்துரைக்கிறது. அதே போன்று ஒரு பிராணியை நீங்கள் அறுத்தால் எளிய முறையிலே அறுங்கள். இங்கே இது நாம் உண்பதற்காக பயன்படுத்தக்கூடிய, உண்பதற்காக அறுக்கக்கூடிய பிராணிகளைத்தான் ஆஹ் குறிக்கும். எனவே அந்த பிராணிகளை அறுக்கின்ற போது இலகுத்தன்மைகளை கையாள வேண்டும். இதன் காரணமாகத்தான் நபி அவர்கள் தொடராக கூறுகிறார்கள், வல் யுஹித்த அஹதுக்கும் ஷஃப்ரதஹு, அந்த அறுக்கக்கூடிய அந்த கருவி அல்லது கத்தியை கூர்மையானதாக ஆக்கி கொள்ள வேண்டும். அதனை கல்லிலோ அல்லது அந்த கூர்மையாக்கக்கூடிய ஏதாவது ஒரு இயந்திரத்திலோ அதனை கூர்மையாக்கி கொள்ள வேண்டும். அவ்வாறு அறுக்கக்கூடிய அந்த கருவி கூர்மையாக இருக்கும் என்றால் அவசரமாக அதனுடைய உயிரை போக்கலாம், அதனூடாக அது மிகவும் சிரமத்துக்கு ஆளாக மாட்டாது என்பதை இந்த ஹதீஸின் மூலமாக நாம் புரிந்து கொள்ளலாம். இங்கே வல் யுரிஹ் தபீஹத்தஹு, அதாவது அந்த பிராணியை ஆஹ் அறுக்கின்ற போது கஷ்டங்களை எளிதாக்கட்டும், மிகவும் சிரமப்படுத்தி விடக்கூடாது, அவசரமாக அறுத்து விட வேண்டும் என்பதை இந்த ஹதீஸ் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறது. இந்த ஹதீஸினூடாக நாம் பெறக்கூடிய படிப்பினைகளை எடுத்துக்கொண்டால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனது அடியார்கள் மீது எந்த அளவு இரக்கம் கொண்டிருக்கின்றான் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். இதன் காரணமாகத்தான் அல்லாஹ் எல்லா விடயத்திலும் எளிமையை அல்லாஹ் கடமையாக்கி இருக்கிறான், அழகிய முறையை கடமையாக்கி இருக்கின்றான் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். உதாரணமாக ஒரு மனிதன் பாதை வழிகாட்டுகின்ற போது அதுவும் இந்த அழகிய முறை எளிமையிலே உள்வாங்கப்படும். உதாரணமாக நாம் மக்கா மதீனாவில் இருக்கின்ற போது வெளிநாடுகளிலிருந்து வரக்கூடிய எத்தனையோ ஹாஜிமார்கள் வழி தவறி அவர்கள் அஹ் திக்கு முக்காடி நிற்கின்ற போது அவர்களுக்கு வழிகாட்டுவதும் இந்த அழகிய முறையில் எளிய முறையில் அடங்கும். உதாரணமாக அவர்களுக்கு எந்த இடத்துக்கு போக வேண்டும் என்பதை இலகுபடுத்தி கொடுப்பது. உதாரணமாக பாதை தெரியாமல் இருக்கின்ற போது அவர்களுடைய இருப்பிடத்துக்கு போவதற்கான வழியை இலகுபடுத்தி கொடுப்பதும் இந்த இஹ்சானிலே அடங்கும். அதே போன்று உணவளிப்பது, நன்மையை ஏவுவது, தீமையை தடுப்பது, இவைகள் அனைத்திலும் இந்த இலகுத்தன்மை என்பது அடங்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இங்கே அறுப்பதையும் கொலை செய்வதையும் ஒரு உதாரணத்துக்குத்தான் கூறியிருக்கிறார்களே அல்லாமல் இந்த இலகுத்தன்மையை பேண வேண்டும் என்பது, அழகிய முறையை எளிய முறையை பேண வேண்டும் என்பது எல்லா விடயத்திலும் என்பதை புரிந்து கொள்ளலாம். அதே போன்று இந்த ஹதீஸின் மூலமாக நாம் பெறக்கூடிய இன்னும் ஒரு படிப்பினை தான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எல்லா விடயத்திலும் எளிய முறையை அழகிய முறையை பேண வேண்டும் என்று ஆர்வமூட்டியிருப்பதை காணலாம். இதனை மார்க்கமாக நமக்கு ஆக்கியிருப்பதையும் நாம் காணலாம். அதே போன்று நபி அவர்கள் இந்த ஹதீஸின் மூலமாக நாம் படிப்பினையாக கொள்ள வேண்டிய விடயமாக கூறப்பட்டிருக்கக்கூடிய விடயம்தான், கொலை செய்வதற்கு அனுமதிக்கப்பட்ட ஒரு விடயத்தை, ஒரு பிரயாணியையோ அல் பிராணியையோ அல்லது ஏதாவது ஒன்றை நாம் கொலை செய்தால் அதிலே எளிய முறையை பேண வேண்டும் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். ஏற்கனவே நாம் கூறியது போன்று நோய் நோவினை தரக்கூடிய ஒரு நாய், இதனை கொலை செய்வதென்றால் பல வழிமுறைகள் இருக்கும். உதாரணமாக ஷூட்டிங் பண்ணலாம், அல்லது கழுத்துகளை நெரித்து கொலை செய்யலாம், அல்லது நஞ்சூட்டி கொலை செய்யலாம், அல்லது மின்சாரம் எலக்ட்ரிக் போன்றவைகளால் கொலை செய்யலாம். இவைகள் அனைத்தும் ஆஹ் கொலை செய்வதற்காக பயன்படுத்தக்கூடிய முறைகளில் உள்ளது. இதில் இலகுவான முறை எது இருக்கிறதோ அது எலக்ட்ரிக், அதாவது மின்சாரம் மூலமாக கொலை செய்வது அதிக இலகுத்தன்மை கொண்டதாக இருக்கிறது. எனவே இது இதனூடாக அந்த நோவினை தரக்கூடிய நாயை கொலை செய்யலாம். அதனூடாக அதனுடைய உயிர் இலகுவாக பிரிந்துவிடும். இந்த நேரத்திலே கிசாஸ், அதாவது பழிக்கு பழி வாங்குகின்ற என்ற விடயம் வருகின்ற போது அது விதிவிலக்காக அமையும். உதாரணமாக ஒரு கொலை செய்யப்பட்ட மனிதன் எவ்வாறு கொலை செய்யப்பட்டானோ அந்த முறையைத்தான் பழிக்கு பழி செய்கின்ற போது கிசாசாக ஆஹ் கிசாஸ் செய்கின்ற போது பின்பற்ற வேண்டும். இதற்கு ஆதாரமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ், ஒரு யூதன் ஒரு பெண்மணியை அஹ் தலையை மிக வேகமாக கடினமாக அடித்து கொலை செய்த அந்த யகூதியை, யூதனை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு கற்களுக்கு மத்தியில் வைத்து அவனது தலையை அடித்து கொலை செய்யுமாறு தண்டனை வழங்கினார். எனவே கொலைக்கு கொலை அல்லது பழிக்கு பழி என்று வருகின்ற போது எவ்வாறு கொலை செய்யப்பட்டவன் கொலை செய்யப்பட்டானோ அந்த முறையை பேண வேண்டும். எனவே இது அதிலிருந்து விதிவிலக்காக அமைகிறது. அதே போன்று நாம் படிப்பினையாக கொள்ள வேண்டிய, படிப்பினை பெற வேண்டிய விடயங்களில் ஒன்றுதான், கட்டளைகள் என்பது, சட்டம் இயற்றுவது என்பது அல்லாஹுக்கே உரியது. இதன் காரணமாகத்தான் இன் அல்லாஹ கதபல் இஹ்சான், நிச்சயமாக அல்லாஹ் இஹ்சானை கடமையாக்கி இருக்கிறான். எனவே இந்த கடமையாக்குதல் என்பது இரண்டு வகைப்படும். ஒன்று விதியுடன் சம்பந்தப்பட்ட கடமையாக்குகின்ற விடயம், இன்னொன்று ஷரியாவுடன் சம்பந்தப்பட்ட கடமையாக்குகின்ற விடயம். உதாரணமாக விதியுடன் சம்பந்தப்பட்ட கடமை என்று வருகின்ற போது அது நிச்சயமாக நடைபெறும், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. மார்க்கத்துடன் சம்பந்தப்பட்ட அந்த கடமையாக்குதல் என்று வருகின்ற போது ஆதமுடைய சந்ததியினர்களில் ஒருவர் அதனை நிறைவேற்றலாம் அல்லது நிறைவேற்றாமலும் போகலாம். அந்த வகையிலே உதாரணமாக நாம் முதலாவது அந்த விதியுடன் சம்பந்தப்பட்ட கடமை என்று வருகின்ற போது அல் குர்ஆனிலே அல்லாஹ் கூறுகிறான், நல்லுபதேசங்களுக்கு பின்னால், அதாவது ஜபூர் என்ற அந்த வேதத்திலே கடமையாக்கிய விடயத்தை பற்றி கூறுகின்ற போது இறுதியிலே எனது நல்லடியார்களுக்கு இந்த வாரிசாக இந்த பூமி ஆகும், இந்த பூமி அவர்களுக்குத்தான் வாரிசாக மாறும் என்று அல்லாஹ் கூறுகிறான். எனவே இது இறுதியிலே நல்லடியார்களுக்குத்தான் சொந்தமாகும் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். அதே போன்று குத்திப அலைக்குமுல் கிதாலு வஹுவ குர்ஹுல் லக்கும், அதாவது போரிடுவது உங்களுக்கு கடமையாக இருக்கிறது, நீங்கள் வெறுத்த போதிலும் நீங்கள் வெறுத்த நிலையிலே போரிடுவது உங்களுக்கு கடமையாக இருக்கிறது என்று அல்லாஹ் அல் குர்ஆனிலே கூறுகிறான். இது இந்த இது மார்க்கம், மார்க்கம் சம்பந்தமான கடமை. இந்த மார்க்கம் சம்பந்தமான கடமை என்று வருகின்ற போது போரிடுவது என்பது கடமை.
நபி அவர்களுடைய தோழர்கள் சஹாபாக்கள் கடமை என்பதை ஒருபோதும் வெறுக்க மாட்டார்கள். ஆனால் அந்த போரிலே ஈடுபட்டு கொலை செய்வது, கொலை செய்யப்படுகின்ற விடயத்திலே வெறுப்புக்கள் ஏற்படலாம். எனவே சட்டத்தை வெறுப்பது என்பது வேறு, சட்டமாக்கப்பட்டதை வெறுப்பது என்பது வேறு. அல்லாஹ்வுடைய சட்டம் கடமை என்பதை வெறுக்க மாட்டார்கள். ஆனால் அதிலே போரிடுவது, சிரமப்படுவது, மனிதன் என்ற ரீதியிலே அந்த வெறுப்பு ஏற்படுவதற்கு இடம்பாடு இருக்கிறது. உதாரணமாக அல் குர்ஆனில் அல்லாஹ் கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, இறை விசுவாசிகளே, குதிப அலைக்குமு சியாமு, உங்களுக்கு நோன்பு விதியாக்கப்பட்டுள்ளது, அதாவது நோன்பு கடமையாக்கப்பட்டுள்ளது என்று அல்லாஹ் கூறுகிறான். இது மார்க்கம் சார்ந்த கடமையாக இருக்கிறது. அதே போன்று இந்த ஹதீஸிலே நாம் படிப்பினையாக கொள்ளக்கூடிய ஒரு விடயம்தான், எல்லா விடயங்களிலும் எளிய முறையை அல்லாஹ் கடமையாக்கி இருக்கிறான். அது நமது வாழ்விலே ஏற்படக்கூடிய பலதரப்பட்ட எல்லா நிலையிலும் எளிய முறையையும் அழகிய முறையையும் பின்பற்ற வேண்டும் என்று இந்த ஹதீஸ் நமக்கு கூறுகிறது. அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உதாரணம் கூறி கற்பித்தல் என்ற அந்த அழகிய கற்பித்தல் முறையை இந்த ஹதீஸின் மூலமாக நாம் புரிந்து கொள்ளலாம். நபி அவர்கள் கொலை செய்தால் அதிலே எளிய முறையை பேணுங்கள், அறுத்தால் அதிலே எளிய முறையை பேணுங்கள் என்று உதாரணம் கூறி விளங்கப்படுத்துவது என்பது கற்பித்தலிலே ஒரு அழகிய முறையாக இருக்கிறது. அதே போன்று கொலை செய்கின்ற போது எளிய முறையை பேணுவது என்பது கட்டாயமாக இருக்கிறது. ஆனால் அதிலே தெளிவான கருத்து என்னவென்றால், மார்க்கம் எவ்வாறு நமக்கு வழிகாட்டி இருக்கிறதோ அந்த முறையை பேணி நடப்பதுதான் எளிய முறையாகவும் அழகிய முறையாகவும் கருதப்படும். இந்த நேரத்திலே நாம் ஒன்றை நாம் பார்க்கலாம். அதாவது திருமணமானவர் விபச்சாரம் செய்கின்ற போது அவரை கல்லெறிந்துதான் கொலை செய்ய வேண்டும் என்று நமக்கு மார்க்கம் வழிகாட்டுகிறது. எனவே அதனை அவ்வாறுதான் நிறைவேற்ற வேண்டும். அதே போன்று அறுக்கின்ற போது நாம் அழகான முறையிலே எளிய முறையை மார்க்கம் காட்டுகின்ற அந்த வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும். இங்கே அறுக்கின்ற போது அறுக்கக்கூடிய ஒரு முஸ்லிமாக இருக்க வேண்டும், அல்லது வேதம் கொடுக்கப்பட்டவராக இருக்க வேண்டும். இதனூடாக நாம் புரிந்து கொள்ளலாம், சிலை வணங்கக்கூடியவர்கள் அறுப்பது நமக்கு அனுமதிக்கப்பட மாட்டாது. அதே போன்று தொழுகையை விடக்கூடியவர்கள், தொழுகையே வாழ்விலே இல்லாதவர்கள் கூட அறுப்பது அது ஹராமாகத்தான் கருதப்படும். எனவே தொழுகை இல்லாதவன் இஸ்லாத்திலே பங்கு இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். எனவே அறுக்கக்கூடிய ஒரு முஸ்லிமாக இருக்க வேண்டும், அல்லது வேதம் கொடுக்கப்பட்டவராக இருக்க வேண்டும். இதற்கு சிலர்கள் கேட்கலாம், வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் அறுப்பது எவ்வாறு ஹலால் ஆகும் என்று ஆஹ் ஒருவர் வினவினால், அல் குர்ஆனிலே அல்லாஹ் கூறுகிறான், ஊத்துல் கிதாப ஹில்லுல் லக்கும், அதாவது வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் அறுக்கக்கூடிய அந்த உணவு உங்களுக்கு ஹலாலாகும், அதே போன்று நீங்கள் அறுக்கக்கூடிய உணவு அவர்களுக்கு ஹலாலாகும் என்று குர்ஆனில் அல்லாஹ் கூறுகிறான். இதற்கு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் விளக்கம் கூறுகின்ற போது, அதாவது அவர்கள் அறுக்கக்கூடிய உணவு அது வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் என்கின்ற போது, அதாவது தௌராத், இஞ்சில் அந்த வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் அறுத்தாலும் உண்ணலாம் என்பதை இந்த குர்ஆன் வசனம் நமக்கு கூறுகிறது. அதே போன்று இரண்டாவதாக அறுக்க அறுப்பதற்கு பயன்படுத்தக்கூடிய அந்த கருவிகள், ஆயுதங்கள், அது ஆகமானதாக இருக்க வேண்டும், அனுமதிக்கப்பட்டதாக இருக்க வேண்டும். உதாரணமாக அந்த ஒரு பிராணியை அறுப்பதற்கு பயன்படுத்தக்கூடிய அந்த கருவி அது இரும்பினால் அல்லது வெள்ளியால் அல்லது தங்கத்தினால் அல்லது கற்களால் அல்லது மரத்திலான அந்த கூர்மையான விடயங்களால் ஏதோ ஒன்றின் மூலமாக அந்த இரத்தம் ஓட்டப்பட வேண்டும். அதன் மூலமாக அறுத்தால், இரத்தம் ஓட்டப்பட்டால் அதனை உண்ணலாம், இது ஹலால். இந்த நேரத்திலே இரண்டு விடயங்கள் தடுக்கப்பட்டதாக இருக்கு. அதாவது பற்களினூடாக அதே போன்று நகங்களினூடாக அறுப்பது தடுக்கப்பட்ட ஒன்றாக இருக்கிறது. பற்கள் என்கின்ற வருகின்ற வருகின்ற போது அங்கே எலும்புகள் என்று நபி அவர்கள் குறிப்பாக கூறியிருப்பதை காணலாம். எனவே எலும்புகளால் அறுப்பது, அதே போன்று நகங்களை நீளமாக வளர்த்து அதனூடாக அறுப்பது தடுக்கப்பட்ட ஒன்றாக இருக்கிறது. இதனூடாக அறுப்பது ஹலாலாக மாட்டாது. எனவே எலும்புகள் என்று வருகின்ற போது எல்லா விதமான எலும்புகளாலும் அறுப்பது தடுக்கப்பட்டதாக இருக்கிறது. ஏனென்றால் ஒரு இறந்த பிராணியுடைய அந்த எலும்பு நஜீஸாக இருக்கிறது, அதாவது அசுத்தமாக இருக்கிறது. எனவே நாம் அறுப்பதென்பது அந்த பிராணியுடைய இரத்தத்தை அப்புறப்படுத்தி சுத்தப்படுத்துவதற்காகத்தான் நாம் செய்கின்றோம். எனவே அதனை சுத்தப்படுத்தக்கூடிய ஒன்றை ஒரு அசுத்தத்தின் மூலமாக நாம் சுத்தப்படுத்த முடியாது. எனவே எலும்புகளை பாவிப்பது தடுக்கப்பட்ட ஒன்றாக இருக்கிறது. அதே நேரத்திலே அந்த அறுக்கப்பட்ட அந்த பிராணிகளுடைய அந்த எலும்புகள் என்பது ஜின்களுடைய உணவாக இருக்கிறது. எனவே அந்த எலும்புகளை ஜின்களுடைய உணவாக உள்ள அந்த விடயங்களை பயன்படுத்துவது ஜின்களுக்கு நாம் கேடு விளைவிக்கக்கூடிய ஒன்றாக கருதப்படும். இதற்கு ஆதாரமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறக்கூடிய ஒரு செய்தி, அதாவது நபி அவர்களிடத்திலே வருகை தந்த போது அந்த ஜின்களிடத்திலே நபி அவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹுடைய பெயர் கூறி அறுக்கப்பட்ட அந்த பிராணிகளில் உள்ள எலும்புகள் உங்களுக்கு ஆஹ் இறைச்சிகள் நிறைந்ததாக இருக்கும் என்று நபி அவர்கள் கூறியிருக்கிறார்கள். எனவே சில வேளை நாம் பார்க்கலாம், எலும்புகளிலே இறைச்சிகள் இருப்பது நமது கண்களுக்கு புலப்படாது. ஆனால் நபி அவர்கள் கூறியிருக்கிறார்கள், அதாவது அந்த அறுக்கப்பட்ட பிராணிகளுடைய எலும்புகளிலே உங்களுக்கு இறைச்சி நிறைந்ததாக இருக்கும் என்று நபி அவர்கள் கூறியிருக்கிறார்கள். எனவே நமது கண்களுக்கு புலப்பட்டாலும் புலப்படாவிட்டாலும், ஏனென்றால் இது நபி அவர்கள் கூற்று என்பதனால் அதனை விசுவாசிக்கின்றோம் என்பதால் அந்த எலும்பு ஜின்களுக்குரிய உணவு என்பதை நாம் உணர்ந்து அவைகளை பயன்படுத்துவதை விட்டும் நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். ஏன்னா ஜின்கள் என்பவர்கள் ஒரு மறைமுகமான மறைமுக உலகம், அது நமக்கு கண்களுக்கு புலப்படாத ஒன்று. இதன் காரணமாக நபி அவர்கள் கூறுகிறார்கள், சுபஹ தொழுகையை தொழாமல் படுக்கக்கூடிய ஒரு மனிதனை பார்த்து கூறுகின்ற போது, பால ஷைத்தானு ஃபீ உதுனிஹி, தொழாமல் படுக்கக்கூடிய அந்த மனிதனுடைய காதிலே ஷைத்தான் சிறுநீர் கழித்து விட்டான் என்று நபி அவர்கள் உதாரணம் கூறியிருப்பதை நாம் காணலாம். அடுத்ததாக இரத்தம் ஓட்டப்படுவது என்கின்ற போது, அறுக்கின்ற போது இரத்தம் ஓட்டப்பட வேண்டும். அதிலே இதயத்துடன் சேர்ந்துள்ள அந்த தொண்டையிலே தொண்டையை சூழ்ந்துள்ள அந்த வலிமையான இரண்டு நரம்புகள் வெட்டப்பட வேண்டும். அந்த உள்ளத்துடன் சேர்ந்த அந்த வலிமையான இரண்டு நரம்புகள் வெட்டப்படுகின்ற போது ஆஹ் அதனுடைய இரத்தங்கள் வீறிட்டு பாய்வது பாய்ந்து விடும். எனவே அதனூடாக அது அறுக்கப்பட்டால் அவ்வாறு அந்த இரண்டு நரம்புகளும் வெட்டப்பட வேண்டும். இதனை அறுப்பவர்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதே போன்று அறுக்கின்ற போது அல்லாஹுடைய திருநாமம், அல்லாஹுடைய பெயர் கூறி அறுக்க வேண்டும். எனவே ஒரு பிராணியை அறுப்பதற்கு முற்படுபவர்கள் அந்த பிராணியை அறுப்பதற்கு தேவையான ஆயுதங்களை கூர்மையாக வைத்துக் கொள்வதோடு அல்லாஹுடைய திருநாமம் கூறி அறுக்க வேண்டும் என்ற ஒழுங்குமுறைகள், பிராணியை அறுக்கின்ற போதுள்ள சட்ட திட்டங்களை தெரிந்து கொள்வது ஒரு முக்கியமான விடயமாக இருக்கிறது. அதே போன்று அறுக்கின்ற அந்த ஆயுதம், பயன்படுத்தக்கூடிய அந்த அறுக்கக்கூடிய அந்த கருவி கூர்மையானதாக இருக்க வேண்டும். கூர்மையானதாக இருந்தால் அது அந்த பிராணியை அறுப்பதற்கு மிகவும் இலகுவாக இருக்கும். எனவே அது அவசரமாக அறுப்பதனூடாக துன்பப்படுவதை விட்டும் சிரமப்படுவதை விட்டும் அது பாதுகாக்கப்படும். அதே போன்று கட்டாயமாக அந்த பிராணியை நாம் சிரமத்துக்கு உள்ளாக்கிவிடக் கூடாது. அறுக்கின்ற போது எளிமையை பேண வேண்டும், சிரமத்துக்கு உள்ளாக்கிவிடக் கூடாது. அதனால் அதன் காரணமாகத்தான் அறுப்பதற்கு ஆயத்தமாக அந்த பிராணியை ஆயத்தம் செய்துவிட்டு அறுக்கக்கூடிய கருவி, அந்த ஆயுதம் கூர்மையாக இருக்கும் என்றால் அவசரமாக அறுப்பதனூடாக அது உயிர் போய்விடும். அதனூடாக அதற்கு நாம் சிரமங்களை கொடுக்காத ஒரு நிலைக்கு நாம் ஆளாகுவோம். அதே போன்று இந்த மனிதர்கள் ஒழுக்கம் கற்பிக்கின்ற போது, அது குடும்பத்தினர்களுக்காக இருக்கலாம், குழந்தைகளுக்காக இருக்கலாம், ஒழுக்கத்தை படித்துக் கொடுக்கின்ற போதும் நாம் எளிமையான முறையை, அழகிய முறையை பேண வேண்டும் என்பதை இந்த ஹதீஸினூடாக நாம் தெரிந்து கொள்ளலாம்.
இதன் காரணமாகத்தான் நீங்கள் ஒழுக்கத்தை படித்துக் கொடுக்கின்ற போதும் எளிமையை கையாளுங்கள், அழகிய முறையை கையாளுங்கள். எல்லை மீறி நீங்கள் ஒழுக்கத்தை கற்பிக்க வேண்டாம். சில மனிதர்கள் இந்த எல்லை மீறி அளவு கடந்து ஆஹ் ஒழுக்கத்தை கற்பி கற்பிப்பதென்பது உண்மையிலே அது விரும்பத்தகாத ஒரு விடயமாக இருக்கிறது. அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜத்துல் வதாவிலே அந்த தவறாக வெறுக்கத்தக்க விடயங்களில் ஈடுபடக்கூடிய பெண்களுக்கு தண்டனை கொடுப்பதை பற்றி கூறுகின்ற போது அவர்கள் கூறினார்கள், ஃபதுரிபூஹுன்ன தர்பன் கைர முபர்ரிஹ், காயங்களை ஏற்படுத்தாத முறையிலே அடியுங்கள் என்று நபி அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். எனவே அங்கே எளிய முறையையும் அழகிய முறையையும் பின்பற்ற வேண்டும் என்பதை நபி அவர்கள் கூறியிருப்பதை காணலாம். எனவே இந்த ஹதீஸிலே நபி அவர்கள் எல்லா விடயத்திலும் அல்லாஹ் எளி எளிய முறையை அழகிய முறையை கடமையாக்கி இருக்கின்றான். கொலை செய்கின்ற போது அதிலே எளிய முறையை அழகிய முறையை பின்பற்றுங்கள், அறுக்கின்ற போதும் அதிலே அழகிய முறையை எளிய முறையை பின்பற்றுங்கள், அந்த ஆயுதத்தை கூர்மையாக ஆக்கிக் கொள்ளுங்கள், அந்த அறுக்கக்கூடிய பிராணியை மிகவும் சிரமத்துக்குள் ஆளாக்காதீர்கள் என்று நபி அவர்கள் போதித்திருக்கிறார். எனவே நாம் இந்த அழகிய முறையை நமது வாழ்விலே எல்லா நிலைகளிலும், நமது வாழ்விலே சம்பந்தப்படக்கூடிய எல்லா சந்தர்ப்பத்திலும் இந்த எளிய முறையை அழகிய முறையை பின்பற்றி நடப்பதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் இவர்களுக்கு.